ஏன்னா நான் பார்த்த நான் சந்தித்த அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும்னு நான் நினைப்பேன். அதுபோல் தான் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் நம்ம ரங்கநாதன் ஐயா குகையில் முப்பது வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துகிட்டு இருக்காரு. பின்னாடி இருக்கிற இந்த குகையில் தான் மிகப்பெரிய ஒரு குகை. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த பெரிய கோபுரம் தெரியும், திருவண்ணாமலையோட பெரிய கோபுரம். அங்கே தான் நம்ம இருக்கோம். ஐயா வந்து பார்த்திங்கன்னா இந்த குகைக்குள்ளே தான் இருக்கார். அவரை நம் அவருடைய உணவு தேவையை என்னுடைய வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் தீர்க்கிறேன்னு நான் சொல்லி சொல்லியிருந்தேன். அது போலவே வந்து பார்த்திங்கன்னா இப்போ மூன்றாவது முறையாக ஐயாவை பார்க்க வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். ஸோ எல்லாருமே போன வாட்டி விரும்புனீங்க, ஐயாவை நேரில் பார்த்தா நல்லாயிருக்கும். இவரை நேரில் வந்து பார்த்து அவரை ஓரளவுக்கு தொந்தரவு பண்ணுறதுக்கு மேலே நம்மளே நேரலை பார்த்து ஐயாவை எல்லார்ட்டையும் வந்து நம்ம காட்டிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஐயாட்ட கேட்டேன். ஐயாவும் வந்து ஒப்புதல் கொடுத்ததுனால இந்த நேரலையானதை நான் வந்திருக்கேன். வாங்க உள்ளே போவோம்.
அண்ணாமலை
அண்ணாமலை ஐயா, அப்பா ஐயா தான் அப்பா.
ம் பார்த்து
ஒன்றும் இல்லைங்கய்யா, ஒன்றும் இல்லைங்கய்யா.
ஆசீர்வாதம் பார்த்து பகவான் ஆசீர்வாதம் பண்ணிட்டா போட்டு இடிச்சு தொட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு பாறை மேலே.
அப்பா ஐயா ஆ தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாரு ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கநாதன் ஐயா.
ஓம் நம சிவாய. ம் ம் ஓ சந்தோஷம்.
அவங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வாழ்கிற வாழ்க்கை வந்து இதுக்குள்ளே தாங்க எல்லாமே.
அண்ணாமலை.
நேர முழு காணொலி பார்த்துருப்பீங்க, அப்படியே பாருங்கள்.
ம்
அது பாருங்கள், அந்த குகையோடைய அந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வாழ்கிறது எல்லாமே. சிவபெருமான் இருக்கார் பாருங்க, இதுக்குள்ளே தான் அவர் தூங்குறது எல்லாமே.
இறைவா அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே அண்ணாமலை.
அந்த அன்பே சிவத்துக்கு தான் நம்ம வந்து இருக்கோம்.
இந்த அன்பே சிவம் தான், அன்பு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை.
அன்பு தானே எல்லாமே. ஐயா வாயாலே வந்துருச்சு.
அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையேன்னு அண்ணாமலையே.
ஐயா நான் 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 ஒரு வலையொலி வச்சுருக்கேங்க ஐயா. அதோடைய பேர் என்னன்னு தெரியுமா?
ஆ ஆ அன்பு தனம் எல்லாம்.
அன்பு தானே எல்லாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேங்க ஐயா. அன்பு தானே எல்லாம், அன்பு தானே எல்லாமே வாழ்க்கையில்.
ம் ஆமாம், அன்பு ஒன்று தான் பிரதானமாக இருக்கு.
ஒரு மனிதனுக்கு என்ன போய் என்ன சம்பாரிச்சு எங்கே போய் எங்கே வந்தாலும் அந்த அன்பு தான்.
ம் ம் அன்பே பிரதானம்.
நல்லதும் பண்ணும், கெட்டதும் பண்ணும். ஐயா தான் பார்க்க ஆசைப்பட்டிருப்பீங்க.
அன்பு என்னும் பிடியில் இந்த மலையை அண்ணாமலையை அடிமையாகிறாராம்.
ம்
குகை நமச்சிவாயர் பாட்டிருக்க அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையேன்னார்.
ம்
அண்ணாமலையை அன்பு அன்புன்ற ஒரு பிடிமானத்தில் கட்டுப்பட்டுருவார் அண்ணாமலை. அன்புன்றதுல தானே அவர் அர்ஜுன்னு மகாவிஷ்ணுவை கட்டுப்படுத்தினார்.
அன்பே சிவன் தானே, சிவன் தானே அன்பு
அன்புன்ற பிடியில் தான் அவர் கட்டுப்படுத்தினார். அதுபோல் அன்புக்கு எல்லாமே அடிமை. ம் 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 சந்தோஷம் முருகா.
சொல்லுவாங்க ஐயா. ரொம்ப மகிழ்ச்சியா. எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
ம் அன்பே சிவம். எல்லாரும் சந்தோஷமாக உலகமே சேமலாமாக இருங்க பாப்பா. வேற என்ன வேணும்? எல்லோரும் இன்புற்று இன்றி வேறொன்றும் அரியன் பரவரமேன்னார். அவர் யார்? யாரோ அவர் ஒரு மகான் தான். அதுபோல் மற்றவங்களுக்கு வர துன்பம் எனக்கு வரட்டும், ஆனால் எனக்கு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும்.
உங்களுக்கு வர துன்பம் எனக்கு வரட்டுங்கய்யா.
ஆமாம் முருகா.
<laughs>
ஓ, எதையும் தாங்குகிற இதயம் எங்களுக்கெல்லாம் வந்திருக்கு. நீங்களாம் வளர்கிற பருவம், நீங்களாம் சௌகரியமாக இருக்கலாம்.
ம்.
உங்களுக்கு வர கஷ்டம் நஷ்டம் எங்களுக்கு வந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் உங்களுக்கு வர துன்பத்தில் நாங்கள் பங்கெடுத்துக்கணும். சன்னியாசி வாழ்க்கை அப்படித்தானப்பா.
ஐயா இங்கேருந்து எழுந்து பார்த்தோன்னே நேராக பெரிய கோபுரம் தெரியுது.
ம்
அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், கலர் கலராக லைட்டு.
ம் இந்தா ராஜகோபுரம். ம் ம் ஓ
இப்போதைக்கு இதான் காட்ட முடியும். அதான் சி சிவ சிவான்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா? திருவண்ணாமலை கோபுரம் அங்கே அங்கே பாருங்கள், சிவப்பு கலரில் லைட் எரியுது பாருங்கள்.
ம் ஆ
எனக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியுது, உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தெரியும். இன்னும் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது வந்து அம்மணி, இது திருமஞ்சன கோபுரம், சிகப்பு லைட் எரியுது.
இதுங்களா? ஆ,
அதுக்கு ஒராசன மாதிரி முன்னாடி தெரியுது ராஜகோபுரம்.
ராஜகோபுரம். பெரிய கோபுரங்கிறது.
வெளியே போய் பார்த்தோம்னா நாலு பக்க கோபுரமும் தெரியும். மொத்தம் ஒன்பது கோபுரம் இல்லையா?
ம்.
ராஜகோபுரம், பே கோபுரம், அம்மணியம்மன் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், நாலுக்கும் நாலு கட்ட கோபுரம், எட்டு.
ம்.
மூலஸ்தானம் கோபுரம் ஒன்று, ஒன்பது.
ம்.
ஒன்பது அரை நிலையம் மேலேருந்து பார்த்தா திண்ணை மேலே ஏறி நின்று பார்த்தோம்னா எல்லாம் தெரியும். ஜோதி வடிவான இறைவன்.
ம்.
ம் ம்
ஆ, நல்ல ஒரு அமைப்போட அவர் பார்வையோட இருக்கிறீங்க.
ம் ஆமாம் முருகா. என்னன்னா இது அப்படி அந்த அமைப்பில் இருக்கிறதுனால தான் இதை நான் ரொம்ப நேசிக்கிறேன். இந்த குகையினுடைய அரவணைப்பில் வாழ்கிறதே ஒரு பெருமையாக நினைக்கிறேன். என் என் மனசு இருபத்தெட்டு வருஷம் ஆகுது முருகா.
கண்டிப்பாங்கய்யா. இந்த குகையில் இத்தனை வருஷம், எத்தனை வருஷங்கய்யா இந்த குகையில்?
தொண்ணூற்றி ஏழுலேருந்து இருக்கிறேன்ல, இருபத்தெட்டு வருஷமாக இருக்கேன்.
ம்.
அதுக்கு முன்னாடியே இங்கே அடியாருங்க இருக்கும்போது ஒரு பத்து வருஷமாக வரப்போக இருந்தேன்.
ம்.
பரஞ்சோதி சுவாமிகள், அவர் என்ன பொள்ளாச்சி கோயம்புத்தூர்கார் குதிரக்கார் சுவாமின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம். ம்.
அப்புறம் பாலமுருகன் சுவாமின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அப்புறம் சுருட்டு சாமின்னு ஒருத்தர் இருந்தார்.
இந்த குகையிலையா?
எந்நேரமும் ம் சுருட்டு சாமின்னு எந்நேரமும் சுருட்டு பிடிச்சிக்கின்னு இருப்பார்.
ம். ம்.
அவங்கெல்லாம் நான் வரப்போ அப்போல்லாம் நான் சாமியார் ஆகலை, குடும்பத்தோடு இருந்தேன்.
ஓ!
அப்போ இருந்தே இந்த கோயிலினுடைய தொடர்பு தெரியும் சிவா.
ம்.
இது அப்புறம் இதனுடைய பெருமைலாம் மற்றபடியாக புத்தக வாயிலாகவும் பெரியவங்க மூலியமாகவும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கினதுனால தான் மற்றபடியாக நமக்கு எதுவும் தெரியலனாலும் இதுக்கு ஒரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கி கூட காலையிலேருந்து என்னால் முடியாத சூழ்நிலை கூட ஒரு வாரமாக இருந்தது. இன்றைக்கி தான் எல்லாமே ஏதோ முடிஞ்ச அளவுக்கு குப்பையெல்லாம் வாரி சுத்தம் பண்ணிவிட்டு படுக்கை படுக்கையை மாற்றிட்டு.
ஐயா இப்போ ரொம்ப சுத்தமாக இருக்குங்கய்யா பார்க்கவே. இப்போ நேரலையில் இருக்கிறவங்க பாருங்கள், இந்த இந்த குகை வந்து எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள்.
அப்படியா?
அங்கே சிவன் இருக்கார் பாருங்கள், நந்தி, ஸோ விபூதி அபிஷேகத்தோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த குகைக்குள்ளே அழகாக இருக்கார் ஐயா. இதுக்குள்ளே தான் வந்து உறங்குறதெல்லாம்.
ம்.
அதோ தெரியுது பாருங்கள், அதுக்குள்ளே தான் வந்து சுரங்கப்பாதைகள் இருந்திருக்கு. அதாவது திருவண்ணாமலை உள் ரூமில் வந்து சுரங்கப்பாதை இருந்ததாகவும் இப்போ அதை வந்து அதைங்களையா அதுக்குள்ளே தியானம் பண்ணுறதுனா ஒரு இப்போ அதுக்குள்ளே தியானம் பண்ணால் ஒரு மனதைரியம் வேணுங்கய்யா.
உள் ரூம் தியான மண்டபம்னு சொல்லுவாங்க. ஆமாம். மெடிடேஷன் வைப்ரேஷன் வைப்ரேஷன் அதில் நல்ல வைப்ரேஷன் வருதுன்னு வேண்டி மகனுங்க அதில் சமீபத்தில் வந்த ஒரு சில நல்ல ஒழுக்கமான சாதுங்களை ரொம்ப மெச்சிக்கினாங்க இதை பற்றி.
இதை பற்றி.
ஆமாம், உள்ளே நான் உட்காந்ததுமே எனக்கு அந்த வைப்ரேஷன் உண்டாயிடுச்சு சாமின்ட்டு.
ஆ.
இத்தனைக்கும் இந்து மதத்துக்கு அப்பாற்பட்டவர் ஒருத்தர், வேலூரை சார்ந்த ஒரு இதுனா கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்.
ம். ம். இந்த குகைக்குள்ளே இருந்து உணர்ந்திருக்காரு.
ஆ ஆ இது உள்ளே வந்து ஒரு தன்னாரையாவது மூணு மணி நேரம் உட்காந்துட்டார்.
ம்.
அப்படியே வெறும் பேண்ட் ஷர்ட்லாம் நனைஞ்சு தொப்பக்கட்டே வந்தார். அப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சாமி, இந்த இடத்தினுடைய அருமை ரொம்ப அருமையாக இருக்குது எனக்கு அந்த அப்படின்னு.
ஓ.
அதுக்கப்புறம் நான் இல்லாத போது கூட ரெண்டு தடவை வந்திருக்காரு.
ம்.
அப்புறம் சொன்னார், அது மாதிரி இந்த இடத்துல எனக்கு அப்படி அந்த அனுபவம் இருக்குது, உங்களுக்கு என்னன்னு. நான் அதெல்லாம் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறதில்லப்பா, இறை நம்பிக்கையோடு சரி, மற்றபடியாக மேற்கொண்டு நான் விசாரணைலாம் வச்சுக்கிறதில்ல.
ம்.
விசாரணை பண்ணால் அது நான் தோண்ட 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 அது போய்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஆமாம், விசாரணைன்ற பேரில் நம்ம எதுவும் இறங்கக்கூடாது. இறங்கலாம், அதுக்கு முயற்சி பண்ணலாம்.
எதையுமே ஆராயக்கூடாதுங்கிறேன்.
ஆராய போனால் அது போய்கினே இருக்கும், எங்கேயோ போய்கினே இருக்கும். அதுக்கெல்லாம் பொறுமை வேணும், அது சகிப்புத்தன்மை வேணும். அதுக்கெல்லாம் எனக்கு பொறுமை பத்தாதுப்பா. நான் ஏதோ கடவுள் நம்பிக்கையோடு நான் வாழ்கிறேன். அவருடைய தயவு இருக்குது, அவருடைய தயவு வரும்.
எல்லாரும் இப்படியே ஆராயாமல் அமைதியாக இருந்தாங்க அப்படின்னா உணரலாம்.
ஆ இருந்தோம், ஏதோ நம்ம இருந்தோம் வாழ்ந்தோம், ஏதோ நம்ம காலத்தை ஓட்டிட்டு போகிறோம், அவ்வளோதான். மற்றபடியாக நான் அதெல்லாம் விசாரணை பண்ணல அப்படின்னு தான் சந்தோஷமாக இருந்தேன்.
ஐயா சொன்ன அந்த தியான மண்டபத்தை தூங்குறதுக்கு முன்னாடி நீங்களும் பாருங்க. ஒருவேளை அந்த உணர்வு உங்களுக்கும் கிடைக்கட்டும். அங்கே பாருங்கள், சிவபெருமானுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குகையானது இருக்குது. பல முனிவர்கள் வந்து இங்கே வந்து தியானம் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்கள், இதான் பாறை. பாறைக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குகை இருக்குது. மலைக்கு அடியில்.
நான் வரட்டுமா?
ஐயா இருக்கட்டும் ஐயா.
இருக்கட்டும் ஐயா. ஐயா நீங்கள் ஓய்வெடுங்க. பார்த்து பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த இடத்துல சரிவு ஏற்பட்டிருக்கு பாருங்க லைட்டாக.
பார்த்துக்கோ.
எத்தனையோ ஆண்டுகளாயும் இந்த குகைக்குள்ளே படி.
அண்ணாமலை.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முனிவர்கள் தவம் செய்த குகை. இந்த இடத்துல தான் இன்றைக்கி பெரும்பாலானவர்கள் வந்து இங்கே தவம் செய்யறது இல்லை.
ம்.
பார்க்கவே இதாக இருக்குது பாருங்க.
குனிஞ்சு
இங்கே வந்து நம்ம முக்கால்வாசி குனிந்தே தான் இருக்கணும், நிமிர முடியாது. நிமிர்றதுக்கு ஒரு இடம் மட்டும் இருக்குது பாருங்க. இந்த இடத்துக்கு வந்தால் மட்டும்தான்
தலையெல்லாம் நனைஞ்சு.
ஆமாங்க ஐயா.
கொடை
இந்த இடத்துக்கு வந்தால் மட்டும்தான் நம்மளால் நிமிர முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பாறை இந்த இடத்துல மட்டும் ஏதோ அமைப்பாக நான் இங்கே மட்டும் நிற்கிற மாதிரி இருக்குது.
இங்க வந்ததுக்கப்புறம் வெளில
மற்ற எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குனிஞ்சு தான் போகணும். நல்ல மழை நம்ம வரும்போது ஐயா வந்து பார்த்ததில் நல்லா மகிழ்ச்சி.
இங்க உள்ள வந்ததுக்கப்புறம் நடக்காது.
நாங்கள் முன்னையே வந்துட்டோம். ஐயா கூட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்ததில் நேரம் ஆயிடுச்சு. சரி, உங்களுக்கும் எப்படியும் தூங்குறப்ப ஒரு நல்ல எண்ணத்தோடையும் நல்ல ஒரு மன நிம்மதியோடையும் தூங்குவீங்கன்னா இந்த நேரலையானதை நம்ம வந்தும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. எத்தனை பேருக்கு ஆச்சரியமாக இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்பவே ஒவ்வொரு நாளும் இது மூணாவது முறை நான் இங்கே வரேன். அப்படி இருந்தும் ஐயா
ஐயா அந்த கேப்ல எதுவும் போ இது இதில் தான் போக முடியுங்களா?
எது? ம்.
அங்க ஒரு நிமிஷம்.
அதில் என்ன இருக்குது ஐயா?
வா வா
ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயா, இது ஐயா இதுக்குள்ள எதுவும் வருங்களா ஐயா?
ஏ பார்த்து வாடா.
இப்போ போச்சு,
போயிடுச்சா?
லேசா.
உள்ள போயிடுச்சு.
என்னடா சொல்
ஆ
இப்போ வாழ பார்த்தங்கய்யா.
இப்போதான் பார்த்தீங்களா?
இதுக்குள்ளையா?
இப்ப உள்ள இப்ப பார்த்தேன் ஐயா. இதுக்குள்ள வருங்களாயா?
இந்த இந்த ஓட்டு வழியாக தண்ணி வரும்.
தண்ணி வரலங்கய்யா. இப்போ பார்த்தேன்
அவர் மேற்படியானவர் எப்பயோ ஒரு நேரம் வருவார்.
உள்ள
ஏய் வருவாரா?
ஆ இந்த வழியாக உள்ள ஓட்டை இருக்கு
போச்சுப்பா
அடி
இல்லையா, அது வழியாக எந்த வழியாக
உள்ள இப்ப பார்த்தேன்.
இப்போ பார்த்த
இறங்குவார்.
ஆ
நான் இங்கே தான் நின்று பேசிட்டேன். ஒரு வேளை பின்னாடி
நீ வர நான் அப்படி உள்ள போறேன் உள்ள. ஐயா அதுல துணி காய போட்டு.
நான் சும்மா இந்த குச்சி எல்லாம் போட்டு வச்சிருக்கிறதுக்கு காரணமே அதுதான்.
நேரம் நேரம் ஆயிடுச்சு. ஐயாவுடைய ஒரே ஒரு வெளிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காமாட்சி விளக்கு தாங்க.
அவரை கண்டுக்கூடாது.
அவருக்கு நீங்கள் நினைக்கலாம் அவர் வசதிகளை ஏற்படுத்தி தரலான்னு. அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்தவர்.
வாங்க உட்காருங்க, வாங்க ஐயா.
இந்த வாழ்க்கையில தான் அவர் வந்து நிம்மதியாக இருக்கேன்னு சொல்கிறாரு. அவர் உணவுக்கான தேவையை மட்டும் நம்ம பூர்த்தி செய்தால் போதும் அப்படின்ட்டு எனக்கும் தோணுச்சு.
முருகா.
அவரும் அதை தான் விரும்பினார். அதனால் அவருடைய இதிலே அவர் விட்டாச்சு. நம்மளுடைய அந்த நவீன தொழில்நுட்பம்லாம் அவருக்கு வந்து சொகுசு வாழ்க்கை கொடுக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார்.
அப்போ
சொகுசு வாழ்க்கையிலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன், எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு. அதனால தான் அவர் எண்ணம் போலவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்ததும் காமாட்சி விளக்கை கொளுத்திட்டு தான் பார்த்திங்கன்னா ஏற்றிட்டு தான் வெளியிலே வந்தார்.
ம்
ஐயா சந்திச்சதில் ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி முருகா முருகா.
சரிங்களா ஐயா, ஒரு முறை பார்த்துக்குங்க.
ம். ஓம் நம சிவாய அண்ணாமலை. ம். நல்லா இருங்கப்பா. அன்பே சந்தோஷமாக இருங்கப்பா. அண்ணாமலை மலை ஆள் போல் தழைத்து அருபோல் வேரூன்றி மூங்கில் போல் தழைத்து முருகனுடைய அருளும் பெற்று நல்லா வாழ்க வளமுடன். சந்தோஷமாக இருங்க. ஏதோ இந்த எளியோன்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய மகான் இல்லை.
எனக்கு அவ்வளோ பெரிய சேவையும் கிடையாது.
ஐயா அப்படி சொல்லாதீங்கய்யா. எங்களுடைய மனதை ஈர்த்து இன்றைக்கி ஒரு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம் அப்படின்னா சும்மா இல்லைங்கய்யா.
இறைவனுடைய ம். ம். அதுதான் இந்த அளவுக்கு என்னை உயர்ந்த நினைக்கிறீங்க.
ஒரு மூன்று நாளாக இருப்போங்கய்யா இங்கே வர வேண்டியது.
நான் அந்த அளவுக்கு தகுதியானவனான்றத எனக்கே புரியல.
என்னங்க வேணும் இந்த காலகட்டத்தில் இறைவனை மட்டும் நினச்சி இந்த குகையில் உங்களுக்கு வீடு இருந்தும் குடும்பம் இருந்தும் இங்கே வந்து இருக்கிறீங்கன்னா அதுவும் ஒரு இறை அருள் வேணும் இல்லைங்கய்யா.
ம். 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 ஆமாம், இந்த லைட்டு இன்னைக்கு கூட அந்த ரீடிங் எடுக்கிறவர் சொன்னார், வேணுன்னா நாங்கள் எதுவும் ஒன்றும் கண்டுக்கலப்பா, ஒரு சர்வீஸ் வாங்கி லைட் போட்டுக்கணும்.
ஆ. ம். ம்.
அதெல்லாம் இயற்கையான குகை குகையாக தான் இருக்கணும்.
குகை கரெக்டுங்கய்யா.
மின்சார விளக்கெல்லாம் வேண்டாம் ஐயா. ஏற்கனவே ரெண்டு ஒருத்தர் கேட்டாங்க, இந்த வீட்டுக்காரர் கூட கேட்டார்.
ம்.
நான் தான் வேண்டான்னுட்டேன்.
ம்.
அது எண்ணெய் தீபம் தான் போடணும். கருவறையில் எப்படி மின்சாரம் சாதனம்லாம் இருக்கக்கூடாது.
ம். ம்.
அதே போல் தான் இதுவும் குகை. மூலஸ்தானத்து உள்ள நியாய பிரகாரம் பார்த்தா கரண்ட் லைட்லாம் எரியக்கூடாது.
ம்.
தீபம் தான் எண்ணெய் தீபம் தான் போடலாம். அது மாதிரி செய்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி அண்ணாமலை எல்லாம் நடத்துகிறாரு. அதெல்லாம் வேண்டாம் ஐயான்ட்டேன். இன்றைக்கி கூட அந்த ரீடிங் எடுக்கிறவர் கேட்டார், வேண்டாம் ஐயா அப்படின்ட்டேன்.
ம்.
நீங்கள் தேவைன்னா போட்டுங்க, நான் வேணா கூட அந்த ஒயர் பல்பெலாம் வாங்கி தரேன்னாரு.
ம்.
தேவையில்ல ஐயா, எனக்கு இதுவே பாருங்க. இப்போ பாரு, நீங்கள் வந்த பிற்பாடு தான் லைட்டே ஏற்றினேன். அப்படியே ஏற்றி வச்சுருந்தா கொஞ்சம் நேரத்தில் வவ்வால் வந்தால் நிறுத்திடுவேன். வவ்வாலும் இருக்குது அவரு.
ஏங்க விளக்கு விள வவால் அமைச்சிருமா?
ஆமாம், அதுக்கு இருட்டாக இருந்தால் தான் பிடிக்குமோ என்ன தெரியல.
ஓ!
கரெக்டாக பறந்துக்கினே வந்து கரெக்டாக அது மேலேயே அடிச்சிடும்.
அது மேலே அடிச்சிடும்.
அதுலேயே அதனால் கீழே வந்து எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடும்.
ம்.
எண்ணெய் போனால் கூட பரவாயில்ல, திரி பிரித்து போய்
இப்போ நாங்கள் உள்ளே வரும்போதே உங்களுக்கு முன்னாடி என்னை வரவேற்றது வவால் தான்.
ஆ சொர்ற பொருன்னு வந்துக்கின்னு தான் இருக்கும்.
ம்.
அப்போ அதனால் அந்த தீபத்தை திரி இழுத்துட்டு போய் ரெண்டு ஒரு தடவை கொசு வலை துணியெல்லாம் எரிஞ்சு போச்சே.
ஓ! அது வவாலா?
ஆ ம் அதனால தான் விளக்கு நிறுத்திடுவேன்.
ஐயா வரும்போது இருட்டில் படுத்திருந்தாரு. என்னன்னு கேட்டப்போ தான் இப்போ தெரியுது வவால்கள் வந்து இருக்கு உள்ளே பார்த்துருப்பீங்க.
ஏ ம் உள்ள ஒரு முப்பது வவ்வாலுக்கு இருக்குது, சின்ன சின்னதாக சிட்டுக்குருவி மாதிரி.
இருக்கு.
அது இன்னும் பூவா கோழி சைஸுக்கு இருந்தது நான் வந்த புதுசில்.
ம். ம். உள்ள வளர்த்துருந்தீங்க வவால்.
அதெல்லாம் நான் வந்த பிற்பாடு இங்கே இருந்த ஒரு முரட்டு ஆசாமிங்கெல்லாம் வந்து அதை வேட்டையை நாட்டு துப்பாக்கியில் சுட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ம். ம்.
ஆமாம், வவ்வால்.
அவ்வளோ பெருசு இருந்தது. ம்.
ஆமாம், கோழி பெருசு இருந்தது வவ்வால்.
ஓ!
அப்புறம் நான் சிறு வயசில் கேள்விப்பட்டது, இதில் கழுதை குறத்தின்னு ஒரு ஒரு இனம்.
ம்.
கழுதை மாதிரியே இருக்கும், கழுதை குறத்தின்னு.
ஆ. ஆ.
அது நம்ம கழுதை மாதிரியே இருக்கும். ரெண்டு கால் முன்னாடி நடக்கும், ரெண்டு கால் பின்னாடி வளைஞ்சி தொங்கிட்டே போகும்.
ஓ!
அந்த ரெண்டு கால்லேயே தான் நடக்கும். ரெண்டு கால் துவண்டுக்குன்னு கீழே நடக்கும். அது மாதிரி ரெண்டு கழுதை குறத்தி கூட இருந்தது அதில்.
இதுலையாம்மா?
ஆமாம், அது வந்து நைட்டு பத்து மணிக்கு மேலே சுடுகாட்டுக்கு போயிட்டு புதைச்ச பணத்தை தான் எடுத்து சாப்பிடும், வேறு எதுவும் சாப்பிடாதான்.
ம். அது உண்மையாவையா?
அது மாதிரி ரெண்டு ப ஜீவனுங்க வாழ்ந்தது இது.
இங்க.
ஆ அதையும் வேட்டையாடிட்டாங்க. இங்கே இருந்தவங்க ஒரு பாய் ஒருத்தர், மணிலா வியாபாரி ஒருத்தர், அவர் தான் வேட்டையாடிட்டாங்க.
ம். ஓ! ஓ! இருந்து வேட்டையாடியிருக்காங்க. அப்ப இப்ப தான் நடந்திருக்கு.
ஆமாம், இது சமீபத்தில் ஒரு ஐம்பது அறுபது வயசு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
ம்.
கழுதை குரத்தின்னு ரெண்டு கழுதை குரத்தையும் வாழ்ந்தது.
ம்.
மகானுங்க மட்டும் இல்லை, கழுதை குரத்தின்னு ஒரு இனம் இருந்தது.
இருந்திருக்கு.
ஆமாம், அந்த மிருகமும் வாழ்ந்த இடம்தான் இது.
ம். ஓ!
அந்த கழுதை குரத்தி இனம் வந்து மணி பத்து பதினோரு மணிக்கு மேலே ஊர் அடங்குனதும் ஈசான்யத்துக்கும் என்னோட அப்போல்லாம் இந்த சுடுகாடு அதிகம் கிடையாது.
ம். ம்.
யமலிங்கம் ஈசான்யலிங்கத்தாண்ட இருக்கிற சுடுகாடு தான்.
ம்.
அங்கே போயிட்டு பிரேதத்தை மட்டும்தான் சாப்பிடும்.
ம்.
இறந்த பிரேதத்தை அது எவ்வளோ க தொலைவு ஆழமாக இருந்தாலும் தோண்டிடுமா.
ம்.
அந்த பாடி டெட் பாடி எடுத்து சாப்பிடும்.
ஓ! புதைத்ததையும்.
ஆமாம், அதை சாப்பிட்டு வந்து இங்கே வந்துடும்.
ம்.
அது வந்து அந்த ஃப்ரெஷ்ஷு காற்று விட்டால் இந்த ஊரே நாற்றம் அடிக்குமா, அவ்வளோ கலிஜான மிருகம் அது.
ம். ஓ! ம், ம்.
அப்படி அந்த ரெண்டு ஜீவன் இதில் இருந்தது இருந்தது.
இருந்திருக்கு.
அதில் ஒன்று ஒன்று பாய் கொல்லியில் சின்ன கடை தெருவில் இன்றைக்கி அது பெரிய தர்காவாக ஆயிடுச்சு.
ம்.
அது ஒரு மா மணிலா தோட்டமாக இருந்தது. நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன்.
ம், ம்.
அங்கே தான் பெரிய பெரிய ஆள பெரிய ஆண்டவர்னு ஒரு கோயிலே இருக்குது, சிவலிங்கம்.
ம்.
நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா அதை விசாரித்து பாருங்கள். இதை பற்றி கூட அதுக்கு வரலாறு இல்லை.
ம். இருக்கு.
பெரிய ஆண்டவர் ஊத்துக்குட்டையாண்ட ஊத்துக்குட்டைன்னு போகுது.
உண்மையா உண்மையாவே இருந்ததுங்களாய்யா?
இதே நேருக்கு பச்சைமா கோயிலுக்கு இந்தாண்ட ஊத்துக்குட்டைன்னு வரும்.
ம், ம். ம்.
அந்த ஊத்துக்குட்டையாண்ட பெரிய ஆண்டவர் கோயில் பக்கத்துல தர்கா.
ம்.
அந்த தர்காவில் வாழ்ந்த ஒரு மகானும் இந்த பெரிய ஆண்டவர் கோயிலில் இருந்த ஒரு சாதுவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க. அவங்க அவ்வளோ ஒற்றுமையாக இருந்திருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க.
ம், ம்.
இந்தாண்ட பெரிய ஆண்டவர் கோயில் மண்டபம், லிங்கமே இந்த வடிவம் பெருசு லிங்கம், பக்கத்தில் தர்கா.
ம், ம்.
அந்த தர்காவில் ஏதோ அந்த விவசாய கழிவெல்லாம் எரிக்கும் போது அந்த கழுதை குறைச்சி ஒன்று இதில் இருந்தது, அதில் மாட்டிக்கிட்டு காலமாயிடுச்சு, அதில் எரிஞ்சு போச்சு.
ஓ! அதிலயே எரிஞ்சிருச்சு. ஆ.
ஒன்று மட்டும் தனியுமே இதில் வந்து
ஐயா கழுதன்னா அந்த புல்லு இந்த மாரி தானேய்யா சாப்பிடும்?
ஆ கழுதை இந்த நாட்டு கழுதை இப்போ இருக்கிற கழுதை ஆ வேறு.
ம். வேற.
ஆனால் அது வந்து அதே இடத்துல கழுதை குரத்தின்னு பேர் அதுக்கு.
வேறு.
ஆ ரெண்டு கால் தான் நடக்கும், ரெண்டு கால் தோண்டே வருமா அப்படியே.
ம். ஓ! ரெண்டுத்துக்குமே.
ஆமாம், பின் பக்க கால் ரெண்டு மூணு அது மாதிரி தான் சொல்கிறாங்க.
ம். சொல்றாங்க.
நான் கேள்விப்பட்டதோட சரி, பார்த்ததில்லை.
ம். பார்த்ததில்ல.
அது மாதிரிலாம் இருந்தது தான். இதில் இவ்வளோ பெருமை வாய்ந்ததுனால தான் என்னவோ இருந்துட்டு.
ஏன் இருபத்தெட்டு முப்பது வருடத்துக்கு மேலே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டங்க.
<laughs> ம்.
ஒரு ஒரு நிமிடம் கூட அ நம்ம வெளியில இருந்து வர நானாக இருக்கட்டும், ஒரு நிமிடம் நம்ம இருந்தால் கூட நம்மளை அறியாமல் நம்மளுடைய உள்ளுணர்வு வந்து கீழே பார்க்க சொல்லும். கண்டிப்பாக தானே ஐயா?
ம்.
ஏன்னா ஏதாவது வருதா அந்த மாதிரி இடம் தான் இந்த இடத்தோட இது இருக்கும். இருந்தாலும் ஒரு எண்ணம் சார்ந்த ஒரு உணர்வு சார்ந்து இருக்கும்போது சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை பற்றி பெருசாக சிந்திக்க தேவையில்லை.
இப்போ கூட தம்பி ஏதோ பார்த்த மாதிரி இல்லை கிடுன்னு ஓடவே உள்ள வந்துட்டேன். ஒரு நாலு நாள் முன்ன வந்தார், கருணாகம் வந்தார்.
ம். வந்தாரா?
ஆ வந்து நேராக உள்ளே போனார்.
ஆ.
நான் பார்த்தேன்.
இரவுலையா?
சத்தம் பகல்லே மணி மூணு மணி இருக்கும், மணி ரெண்டு மணி ரெண்டரை மணி இருக்கும்.
பகல்லையா? ஆ. ஓ! இது வழியா? இது வழியாவா?
இந்த வழியாக வந்தார், உள்ளே போனார்.
ஆ.
லிங்கத்தை ஒரு ஆசனையாக போனார்.
ஆ.
என்ன அந்த பேப்பர்லாம் சல சலவலான்னு மண்ணுக்கு சத்தம் கேட்டது.
ம்.
எழுந்து பார்த்தேன். பார்த்தா அவர் நேராக மேலே ஏறுறாரு.
<chuckles>
அப்போ தான் பார்த்தேன்.
ம்.
உள்ளே போனார். சரி, அவர் எப்பயும் உள்ளே போனார். நான் பார்த்தா அந்த நேரம் தூங்கிட்டேன் நல்லா.
போனவரு வெளில வந்தாரா?
உடனே தூக்கம் வந்துடுச்சு.
அப்ப அதுவே கருநாகமா தான் இருக்குமோ?
அது கண்டுக்கவே இல்லை, அந்த பயமும் இல்லை.
ம்.
என்ன தூக்கம் தானாக எப்பயும் தூக்கம் முயற்சி பண்ணி வர வைப்பேன்.
ஆ.
அன்றைக்கி தானாகவே தூக்கம் வந்துடுச்சு, உடனே தூங்கிட்டேன்.
தானாவே தூக்கம் வந்துருச்சு.
அது எப்போ போனார் என்ன எதுவுமே கண்டுக்கல.
கண்டுக்கல.
ஆ வந்தார்.
போனாரா? இல்லையா? ஆ.
சாட்டை கைட்டு வரோம். ஒரு நேரம் உள்ளே போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் உள்ளே போகிறதே விட்டேன்.
சட்டை கழட்டுறதுக்கு வரும்.
சட்டை கட்ட உள்ளே தான் வரும்.
ம்.
இது உள்ளே எங்கேயாவது ஒரு மூலையில் சட்டை கட்டு போயிடும்.
ம்.
அப்புறம் எடுத்து ஒவ்வொரு நாளும் சாமிக்கே அலங்காரம் பண்ணி விடுவேன். ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நேரம் இந்த காலண்டரில் அங்கே இங்கே ஏதோ மேலே மாட்டி வைப்பேன்.
சட்டையவா? ம்.
இந்த இப்போ அதுக்கு முன்னெல்லாம் இந்த பொறுக்கி பசங்களாம் வருவாங்க, ஜூதாடுவாங்க, சரக்கு அடிப்பான், பாட்டிலெலாம் இங்கே போட்டு உடைப்பானுங்க, கோலி அடிப்பானுங்க.
ம். ம்.
அதெல்லாம் பயப்படுத்துறதுக்காக இங்கெல்லாம் கூட மாட்டி வைப்பேன்.
ம்.
இப்போலாம் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை.
எவ்வளோ பெருசுங்கய்யா இருக்கும்?
நல்லா இவ்வளோ நீட்டாக இருக்கும்.
என்னங்க கைய எவ்வளோ பெருசு கட்டுறாரு ஐயா.
எப்பா! ஆடல் நீ உட்கார்ந்திருக்கிற இடத்த பாரு.
அது ஒரு முறை பார்த்தேன், வாசலில் வால் இருந்தது.
ஆ.
தலை வந்து கழுத்தோடு இங்கே இருந்தது.
ஆ.
மீதி இந்த கழுத்துலேருந்து தலை வரைக்கும் அந்த இப்போ நம்ம இந்த துணி குச்சி நொந்தி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துணியாண்ட இருந்தது.
ம். ஐயா எனக்கு புரியல.
ம்
எவ்வளோ பெருசு சொல்றீங்க?
நல்லா
தல வால் இங்க இருந்தது. தல அங்க இருந்ததா?
ம் ம் கழுத்தோட கட்டாயிடுச்சு.
ஆ.
இங்கே கழுத்தோட நின்று போச்சு.
அதாவது சட்டை, பாம்பு சட்டை. ஆ, ஆ.
ஆமாம், சட்டை தோல்.
தோலு.
ஆமாம், அந்த கழுத்துலேருந்து மேல் பகுதி அந்த குச்சியாண்ட கட்டி வச்சிருந்துச்சு.
ஓ!
அதாவது அவ்வளோ நீளம் வரல,
ஏய்!
இல்ல, இல்ல, இல்ல. ஏ
இந்த அளவு.
என்னடா?
கல்லு கல்லுடா இருடா இருடா, எனக்கு பயமா இருக்கு ஐயா சொல்ல சொல்ல.
ம் ஒன்றும்
பயப்பட வேணாம். இறைவன் பயப்படாத ஒண்ணுமே இல்லையா?
ஐயா இல்ல நான் அத பார்த்துட்டேன். நீங்க யாரும் பார்க்கல. நான் பார்த்துட்டேன்.
யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
நான் பார்த்துட்டேன். அதனால தான் எனக்கு தோணிட்டே இருக்கு.
ஏய், நான் அங்க தான்டா நின்னேன். நல்ல வேளை சத்தம் போடாம சொன்னேன்.
நான் கேஷுவலா
அங்கே ஒவ்வொரு நேரம் வரும்.
ம்.
அந்த பக்கத்தில் ஒரு சந்து இருக்குது, அந்த வழியாக வரும். அந்த மூ மூலையில் ஒரு சந்து இருக்குது, அந்த வழியாக வரும்.
ஓ! ஆ, ஆ.
ஒவ்வொரு நேரம் க இறங்க முடியாது, இறங்கி இந்த வழியாக விழுணும், தொப்புன்னு விழுணும்.
ஆ.
இங்கே இறங்க வழி இல்லாத ஒவ்வொரு நேரம் இந்த
கருநாகம்.
சாரை.
சாரை. ம்.
கருநாகம் வந்து நல்லது மட்டும் இப்படி தான் வரும் போகும்.
ம்.
இந்த சாரை வந்து அது வந்து எந்த வழி வேணாலும் வரும்.
வரும்.
இந்த வழியை வந்து தொப்புன்னு விழுந்து இப்படி வரும் போகும்.
ம். ஓ!
அது வந்து கொஞ்சம் விஷத்தன்மை கம்மி தான்.
கம்மி.
அது வாளால் அடித்தாதான் விஷம்.
ம்.
அடியிலேயே மாட்டி வீழ்த்திடும் சாரன்றது.
ம்.
இந்த கோதுமை நாகம் கருநாகம் வந்து கொட்டினாதான் விஷம்.
ம்.
அந்த சாரைக்கு விஷம் வந்து வாலில் விஷம் இருக்குதான், அது யாரையும் கொல்றதில்ல, அடித்து கீழே வீழ்த்திட்டு போயிடுமா, மாடை கூட தள்ளிடுமா.
ம், ம், ம். ம்.
அவ்வளோ பலமான அடிக்கும் அடிக்கணும். அவங்களாம் எதுவும் ஒன்றுமே என்னை எதுவுமே கண்டுக்கலையே.
<laughs>
நான் இதனால தான் ஒவ்வொரு நேரம் அதான் நினைக்கிறேன், நானாக தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படி
ஐயா அப்படி
ஐயா
இப்படின்லாம்
சொல்லாதீங்க.
இல்லைங்கய்யா.
சொல்கிறேன் இல்லை. நான் பண்ணுறத விட நீங்களாவது வந்து என்னை கடிக்கக்கூடாதா? இந்த பாறை சாஞ்சது ஏழு பேர் எத்தனையோ பேர் நசுங்கினாங்க, என்னை வரக்கூடாதா அப்படின்லாம் நினைப்பேன். அப்போ கூட அதுதான் எனக்கு மனசுக்கு ஆறுதலாக சொல்லும், இன்னும் வாழ வச்சு வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அண்ணாமலை. ம் சரி, முடியாத காலத்தில் எனக்கு என்ன சிரமமாக இருக்குதே அப்படின்னு சொல்லுவேன். அப்போ என்ன சொல்லுவார் அவர், நீ வாழணும்னு இன்னும் விதி இருக்குதுடா, நீ அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டே போட்டிருக்க, இன்னும் வாழலாம். அந்த பாரு இந்த இந்த பாதிராவில் எதுக்குமே எதுக்கும் நான் உதவுவேன், எதுக்கு தயாரானவன், எதுக்கு தகுதி இல்லாதவனுக்கு இந்த நேரத்தில் எங்கேருந்து வந்து தேடி வந்து எனக்கு வழிகாட்டிட்டு போகிறான்.
ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க. தகுதி இல்ல அதெல்லாம் சொல்லாதீங்க.
இந்த தகுதிக்கு என்னாச்சும் நான் வாழ்ந்து தான் ஆவலம் போல் இருக்கேன்.
ஐயா தகுதி என்னங்க? என்ன தகுதி வேணும் சொல்லுங்க? நான் என்ன தகுதியா இருந்துட்டேன்? நான் உங்கள பார்க்கறதுக்கு நான் தான் தகுதி எனக்கு தான் இருக்கணும். சரிங்களா?
அதான் சொல்கிறேன்
எவ்வளோ மக்கள் கீழ இருக்காங்க, எவ்வளோ மக்கள் திருவண்ணாமலைக்கு வராங்க.
இறைவா. ம்
ஆ இன்னும் அந்த திருவண்ணாமலை உள்ள கூட போனது இல்லைங்கய்யா.
ம் அப்படியா?
கோயிலுக்குள்ள கூட போனதில்ல. மூணு முறை வந்துட்டேன். மூணு முறையும் பார்க்க வந்தது உங்கள தான். கோயில் உள்ள நான் போனதில்ல.
என்ன
ஐயா நிஜமாதான் ஐயா, நிஜமாதான் ஐயா.
வந்ததில்லைங்கய்யா. ஒருபோதும் எனக்கு தோணல, உள்ள கூப்பிடவும் இல்ல.
என்ன என்னை பற்றி என்னதான் நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா
அந்த கோபுரத்துக்கு எதித்தாப்புல தான் தங்கியிருந்தேன்.
ம் அப்போ அந்த அருணாச்சலேஸ்வரரை போய் தரிசனம்.
அ அதில தான் நான் வந்தேன். ஒருபோதும் உள்ள போறதுக்கான என்ன கூப்பிடலையா, இல்ல எனக்கு தோணலையா, இல்ல என்ன இங்க வர சொன்னாரான்னு எனக்கு தெரியல. உண்மையாவே எனக்கு தோணல.
இறைவா.
இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னா பார்க்க மாட்டேன். நானே தான் சொல்லிட்டேனே.
ம்
பார்க்க மாட்டேன். எனக்கு வந்து உள்ள இருக்கிற இறைவன உள்ள போய் பார்த்தா தான் இல்ல.
இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு
நான் அந்த மண்ணுல கால வச்சோனே அவர் என்ன பார்த்துருப்பாருல்ல. <laughs> ஆ.
கண்டிப்பாக நினைக்க முக்தி தரும் அண்ணாமலையில்.
அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா என்ட்ட, ஐயாவ போய் பாருன்னாரு.
ம்
அதான் மலையண்ணன் கூட பார்க்காம உங்கள பார்க்க வந்துட்டேன். சரிங்களா?
ம் அவ்வளோ என்ன உயர்த்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறியப்பா அண்ணாமலை.
ஐயா உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா நாங்கள் வந்தது?
ஐயா உயிர் ஒரு உயிரினாவே மதிப்பு மிக்கது ஐயா. நீங்க சிவன ஏந்தி இருக்கிறீங்க.
ம்
மிகப்பெரிய ஒரு தகுதியுடைய ஆள். சரிங்களா?
இறைவா.
தகுதிங்கிறது வந்து மன அ அடிப்படையில தான் வர்றதே தவிர, பொருள் அடிப்படையிலயோ, வேற எந்த அடிப்படையிலயோ கிடையாது.
ம்
சரிங்களா? மனம் சுத்தமா இருக்கா?
ம்
உங்களால ஒரு ஈ எறும்புக்கு தொல்ல இல்லாம இருக்கா? அத விட என்ன தகுதி வேணும்? அதான் உங்கள தேடி வந்தேன்.
சந்தோஷம் ம் சந்தோஷம்.
சரிங்களா? ஆ எப்பவும் உங்க நீங்க என்ன என்ன வேணாலும் நினைச்சுட்டு எனக்கு எப்போ வேணாலும் ஒரே ஒரு கால் மட்டும் அழைங்க இது மூலியமா இருந்தும்.
ம்
சரிங்களா? ம்.
அதுதான்
சரிங்களா?
ஐயா சிரிப்ப பார்க்க தான்யா வந்தோம் அங்கேருந்து. அழகா சிரிப்பாங்க ஐயா.
சரிங்களா ஐயா? நான் இருக்கேன், யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. சரிங்களா? சிவன் இருக்காரு, ஓரமாக நானும் இருக்கேன் உங்களுக்காக. ஆ எது எப்போ வந்தாலும் எனக்கு எந்நேரம் வந்தாலும் அழைங்க.
இறைவன். சரிங்க.
நான் இருக்கும் வரை உங்களுக்கான தான் என்னால் பண்ண முடியும். சரிங்களா?
சரி.
ம் சரி, நீங்கள் போய் தூங்குங்க.
சந்தோஷம்.
சரிங்களா? நான் வந்து கிளம்புறேன்.
ஓகேங்க. நல்லதுங்க. ம்.
சரிங்க.
நான் பகல்லே இன்னைக்கு இன்னைக்கு பூரா உங்களை எதிர்பார்த்துன்னு தான் இருக்கேன்.
ஆ எதிர்பார்த்துட்டு
ம்.
ஆமாம், ஆமாம்.
இருந்தீங்களா?
இன்னைக்கு
அதான் பாருங்க, இரவுல இரவுக்குள்ள வரல அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு தோல்வியாயிருக்கும்.
இந்த ரெண்டு மூணு நாளில் வரேன்னு சொன்னாங்களே, அப்படி ஏதோ ஒரு எண்ணம் இன்னைக்கு இது இத்தனை நாளாக இல்லாத விட இன்னைக்கு தான் ஆவலாக எதிர்பார்த்தேன்.
ம். ஆவலா எதிர்பார்த்தீங்க.
அதே மாதிரி இன்னைக்கு வந்துட்டீங்க.
அப்ப காலையில வந்திருந்தா கூட நீயோட எதிர்பார்ப்பு தோற்றுருக்கும் இல்லையா?
சந்தோஷம். ம்.
அதான் நான் இரவோட இரவா வந்துட்டேன்.
காலையில் நான் இங்கே அதான் இன்னைக்கு பூரா எங்கேயுமே போகலையே.
ம்.
ஆ புதன், வியாழன், வெள்ளி மூணு நாளாக போகல.
ம்.
செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி போயிட்டு யோகிராமில் சாப்பிட்டு வந்தது தான்.
ம்.
மற்றபடி நைட்டில் இங்கே ஆகாரம் மட்டும் சாப்பிட்டேன். நைட்டில் மட்டும்தான் சாப்பிட்டேன். ஆனால் இந்த பாஞ்சு பதினெட்டு நாளாக ஏன் இருபது நாள் கிட்டத்தட்ட அந்த ராகி கஞ்சி, கிராமிய உணவு ஹோட்டல் இருக்குது அங்கே பக்கத்துலேயே கீழே இறங்குனதுமே அங்கே போய் போயிட்டு அதான் பணம் தான் கொடுத்து பண்ணேன் ராஜா மாதிரி சந்தோஷமாக வேலை வேலைக்கு ரெண்டு வேளையும் சாப்பிட்டேன்.
ம். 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 நல்லதுங்க. வயிற பசி போடாம சாப்பிடுங்க.
சந்தோஷமாக சாப்பிட்டேன். ம் சாப்பிட்டேங்க ஐயா.
சரிங்களா? உணவை விட இங்க முக்கியமானது எதுவும் இல்ல.
இந்த மூணு நாளாக தான் சாப்பிட எனக்கு இஷ்டம் இல்லை.
ம்.
இன்றைக்கி தான் அதுவும் ஒரு நண்பர் வந்தார்,
ம்.
அதான்.
அவரும் எல்லாம் சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்தாரு.
இது.
சரிங்க.
ம்.
நல்லா சாப்பிட்டேன், சந்தோஷமாக
சந்தோஷமா இருக்கீங்களா ஐயா?
சரிதாங்க.
ம் சாப்பிட்டேன்.
மகிழ்ச்சியா தூங்குங்க.
ஆ சரிங்க ஐயா.
சரிங்களா? ஆ நான் வந்து விடைபெறுறேன் உங்கள்ட்டருந்து.
ம் சந்தோஷம் ஐயா.
நீங்க எப்போ வேணாலும் அழைங்க. உங்க மனசு நினைச்சாலே நான் வந்துருவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம் அப்படியா?
சரிங்களா?
ஆமாம், உண்மையான அதான் கூடு விட்டு கூடு பாயருவாங்கன்னுவாங்களே, அது போல் உண்மையான அன்பும் பக்தியும் அந்த ஈர்ப்புத்தன்மை இருக்கவங்களுக்கு நீங்கள் நினைக்கிறது என் மனசுக்கு தெரியும், நான் நினைக்கிறது உங்கள் மனசுக்கு புரியும், எங்கே இருந்தாலும்.
ம். ம். ம்.
அதுதான் அந்த சித்தர்களுடைய
விளையாட்டு.
வழிமுறை.
ம்.
எங்கே இருந்தாலும் இங்கே நடக்கிறத அங்கே தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல, எனக்கு தோணுச்சு ஒரு மூன்று நாட்களாவே என்ன தோணுச்சுன்னா, ஐயாவை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு.
ம்
இருந்தாலும் சிவபெருமான் அங்கே நிறைய வேலை வச்சிருக்காரு. அதையும் முடிச்சுட்டு போடான்ன மாதிரி இருந்துச்சு.
ஆ ம்
அதனால சில பணிகளை முடிச்சுட்டு.
அதான் தம்பி சொன்னார், மதுரையில் இருக்காராம், ஏதோ வேலையாக இருக்கார், வரேன்னுக்கிறாருப்பா, வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் வருவாருன்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ம். ம்.
அப்போ ஃபோனில் பேசும்போது சொன்னார் அந்த மல்லவாடி தம்பி, குடியாத்து தம்பி, அவங்களுக்கெல்லாம் சொல்லி தெரியப்படுத்தி அவங்க ரெண்டு நாலு பேர் வந்தாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் கேரளா வந்து கூட ஒரு சாமிங்க, ரெண்டு வெள்ளை வேட்டி சாமியும் ஒரு அம்மா குழந்தையோட வந்தாங்களாம்.
ம்.
அவங்களாம் நான் உள்ளே வரல, யாரையும் யார் வந்தாலும் அவங்க நாலு பேர் வந்தது கூட இது மாதிரி உங்களுக்காக நான் வெளியே வந்தேன்.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு யாருமே வெளியே வரல, படுக்கையிலே இருந்தபடியே உள்ளே இருந்து பார்த்து பேசினேன்.
ம்.
அவர் வந்து ஒருத்தர் பார்த்துட்டு அந்த குடியார் சுவாமி பார்த்துட்டு போனார். அவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஐம்பது ரூபா, ஒருத்தர் நூறுரூவா, ஒருத்தர் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போனார்.
ம்.
இன்னும் ஒரு சாமிங்க ரெண்டு பேரும் வந்தாங்க, ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்துட்டு போனாங்க, பார்த்துட்டு போனாங்க.
ம்.
அப்புறம் சேல்ஸ் சாமி ஒரு மல்ல மல்லவாடியிலேருந்து ஒரு பையனும் வந்தாங்க.
ம்.
அவங்க எதுவும் கொடுக்கல, நாளைக்கு வரேன், என்ன வேணும் உங்களுக்கு? நான் எனக்கு எதுவும் வேணாம்பா, எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு எந்த குறையும் இல்லை, நான் எதுவும் வேணாம், நீங்கள் நல்லா இருந்தால் போதும், அண்ணாமலையை வணங்க, மலையை சுற்றுங்க அப்படின்னு.
<laughs> எதுவுமே வேணாம் தானே இங்க வந்து உட்காந்துருக்கேன். ம். ஐயா வந்து நினைக்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இல்லை இந்த கொசு வலை கிழிஞ்சிருக்கு, அதை வாங்கிட்டு தரேன் சொல்லிட்டு போனார். ஆனால் வரவே இல்லை.
ஐயா வந்து நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் அது இங்கே வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கார்.
ம்
எவ்வளோ நிம்மதி அப்படின்னா சொல்ல முடியாத அளவில் நிம்மதியாக இருக்கார். வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐந்து விரலுக்கு மேலே கூப்பிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவே எழுந்திருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு உறக்கம், நிம்மதியான ஒரு உறக்கம் அவருக்கு இங்கே வருது. சரிங்களா? ஐயா மணி ஆயிடுச்சுங்க, நீங்களும் தூங்கணும் சரிங்களா?
ம் ஆ சரி டைம் ஆகுது.
ஆ நல்லபடியாக தூங்குங்க.
ஆ சந்தோஷமா தூக்கம்.
ஆ உங்களுடைய உறக்கம் ரொம்ப முக்கியம்.
ஆ
தூங்குங்க, மகிழ்ச்சியாக நினச்சிக்கிட்டு தூங்குங்க. காலையிலேருந்து நினச்சிங்க வந்துட்டேன் சரிங்களா?
ம் ஆ சந்தோஷமாக இருக்கேன்.
ஆ பார்ப்போங்க.
ஆ ஆ அன்பே சிவம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. நீங்களாம் பார்க்கணும் தான் இந்நேரமாக இருந்தாலும் நேரலை போட்டேன். நன்றி.
ஆ அண்ணாமலை கரோகரா.